நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, T N P S C group four new notification வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருடம் அடுத்த வருடம்னா ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெளியாக போகுது. இதில் வந்து எந்த மாதிரி பாடங்களை எப்படி படித்தால் ஈஸியாக வந்து வெற்றி பெறலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு மார்க்கு, இரநூறு கொஷினு. இதில் ரெண்டு பார்ட்டாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ், ஜென்ரல் தமிழ் அல்லது ஜென்ரல் இங்கிலீஷ்னு சொல்லலாம். இதில் வந்து நீங்கள் எந்த படத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முழுக்க முழுக்க தமிழுக்கு வந்து நூறு கொஷினுன்றதுனால நீங்கள் தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம். தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கும்போது கண்டிப்பாக ஈஸியாக வந்து ஒரு எண்பது கொஷின் நீங்கள் வந்து சரியாக வந்து ஆன்சர் பண்ணிங்கன்னா ஜிகேயில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக ரீச் பண்ணிவிடுவீங்க. ஸோ அப்போ டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு one seventy one eighty questions இருந்தால் கண்டிப்பாக ஈஸியாக நீங்கள் அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை வந்து வின் பண்ண முடியும். இல்லை எவ்வளோ போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு பத்தாயிரத்துக்கு அதிகமான காலி பணியிடங்கள் தான் அவங்க வந்து அறிவிப்பு வந்து வெளியிட போகிறாங்க. தற்போது வரைக்கும் அறிவிப்பு இல்லை. அந்த வேக்கன்சிஸ் குறித்த அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் வெளியே வந்தோடனே வேக்கன்சிஸ் குறித்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.